வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி வாய்வு கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு முறை கூட செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. அது கூட இந்த துவையலை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கஞ்சியை வந்து தூத்துக்குடி சைடு வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்கங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி வந்து தூத்துக்குடி சைடெலாம் அடிக்கடி பண்ணுவாங்கங்க. அவங்க வந்து பச்சரிசியில் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து சிறுதானியம் வந்து அதாவது வரகரிசி வந்து எடுத்துருக்குறேங்க. வாய்வு கஞ்சின்னு சொல்லுவாங்கங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து வரகரிசி எடுத்திருக்கேன். சப்போஸ் இல்லாட்டி நீங்கள் வந்து பச்சரிசி கூட சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கிறேங்க. வரகரிசி பாருங்கள், நல்லா அலசிட்டேங்க. அலசிட்டு இப்போ வந்து வேகிற அளவுக்கு வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த கஞ்சியெல்லாம் எப்படியும் வாரத்தில் ஒரு தடவையாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து வரகரிசி எடுத்திருக்கிறேன். சப்போஸ் இல்லாதவங்க நீங்கள் வந்து பச்சரிசியில் கூட செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து அரிசி வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. வர வரகரிசி பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இந்த வாயு கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு வந்து நல்லா வெந்து வரட்டும். பூண்டு சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ ஒரு அரை மூடி தேங்காயில் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கெட்டியான பாலத்தை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. அந்த தேங்காய் பால் கூடவே அந்த வந்து பூண்டு வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த கஞ்சிக்கு வந்து நம்ம வந்து தாளிப்பு எதுவுமே அதெல்லாம் கொடுக்க தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிட்றதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
கஞ்சி வந்து ரெடி ஆக்கிட்டு இருக்குங்க. அந்த கஞ்சி தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு துவையல் செய்வாங்கங்க. பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு புளி எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து துவையல் வந்து அரைச்சிக்கலாங்க. கஞ்சி கூட சாப்பிட்றதுக்கு பாருங்கள், துவையல் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து வாயு கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. பூண்டு எடுத்து பார்த்துடலாங்க வெந்துருச்சாண்டு. பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் ஹெல்த்தியான கஞ்சிங்க. வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்து ச எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பூண்டில் உள்ள சத்து எல்லாமே வந்து அந்த கஞ்சியில் வந்து இற இற இறங்கியிருக்குங்க. பூண்டுல உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பரான டேஸ்டியான வாயு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான வாயு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வாயு கஞ்சியோட இந்த துவையலை வச்சு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு முறையாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.